நீங்களும் உங்க பொண்டாட்டி கிட்ட அடி வாங்குறீங்களா தினம் தினம்? நாங்க வாங்கல. இவன் டெய்லி அவன் பொண்டாட்டி கிட்ட அவனை போட்டு மாத்து மாத்துன்னு மாத்தும். அதை பார்த்து நாங்க டெய்லி சிரிப்போம். அதே போல உங்க ஃப்ரெண்டு பொண்டாட்டி அவனை போட்டு கிழி கிழின்னு கிழிக்குதுன்னா மறக்காம அடி வாங்குற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாட்டு ரெடியா பொண்டாட்டி?
ரெடிங்க.
என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறா, அவ மத்தால மண்டைய உடைக்கிறா. என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறா, அவ மத்தால மண்டைய உடைக்கிறா.
அடிக்கிறா.
போன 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 போலீஸ் ஸ்டேஷன் போன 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 போலீஸ் ஸ்டேஷன் நான் போனேன். ஏகப்பட்ட வெட்டி என் மேல, குண்டாசு போடணும் அவன் மேல. ஏகப்பட்ட வெட்டில என் மேல மச்சான், குண்டாசு போடணும் அவன் மேல. என் பொண்டாட்டி நோ வப்பாட்டி, என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறா, அவ மத்தால மண்டைய உடைக்கிறா. ஐயோ ரத்தம் வருதுடா, எப்போ வீடியோ கட் பண்ற.